வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் சுட்டெரிக்கும் வெயில், மாலையில் திடீரென்று மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. எழுபதாயிரத்தை தாண்டிய தங்கத்தின் விலை, மக்கள் அதிர்ச்சி. பதினான்காம் தேதி புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படுமா, மக்கள் எதிர்பார்ப்பு. கணுவாப்பேட்டை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். இனி விரிவான செய்திகள். புதுவையில் வெயில் சுட்டெரித்து வருகிறதா? இந்நிலையில் நேற்று மாலை பெய்த திடீர் மழையினால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதத்திலிருந்து கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் வேலூர், மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் தினமும் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் கொளுத்தி வருகிறது. இதேபோல புதுச்சேரியிலும் தினமும் சராசரியாக தொண்ணூத்தி ஆறு டிகிரிக்கு மேல் வெயில் பதிவாகி வருகிறது. அந்த வகையில் நேற்று அதிகபட்சமாக தொண்ணூத்தி ஆறு புள்ளி இரண்டு ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவானது. இரவு நேரங்களிலும் வெப்பச்சலனம் காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் தூக்கம் இழந்து தவிக்கும் நிலையில் உள்ளது. வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க பொதுமக்கள் இளநீர், நுங்கு, கிருணி, பழச்சாறு உள்ளிட்டவற்றை வாங்கி உண்கின்றனர். இதனால் அவற்றின் விற்பனை ஜரூராக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் வலுவிழந்தது. இருப்பினும் அதே மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி நேற்றிரவு புதுவையில் முழுவதும் மிதமான மழை பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. திடீரென்று பெய்த மழையால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மழையில் நனைந்தபடியே சென்றனர். தங்கத்தின் விலை எழுபதாயிரத்தை தாண்டியதால் நடுத்தர மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சர்வதேச பொருளாதார நிலவரத்திற்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலை அவ்வப்போது உயர்ந்தும் குறைந்தும் வருகிறது. ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வந்த தங்கத்தின் விலை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பவுன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தை கடந்து புதிய உச்சத்தை தொட்டது. அதன் பிறகு அறுபதாயிரத்தை கடந்து மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பின்னர் படிப்படியாக உயர்ந்து தங்கம் விலை அறுபத்தி எட்டாயிரத்தை தொடர்ந்தது. நேற்று முன்தினம் கிராமிற்கு நூற்றி ஐம்பது ரூபாய் உயர்ந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கும் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பதிற்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தங்கம் விலை நேற்று அதிரடியாக உயர்ந்து வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது. தங்கத்தின் விலை கிராமிற்கு நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயும் பவுனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஒரு கிராம் தங்கம் இன்று எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாக உயர்ந்துள்ளது. இந்த புதிய உச்சம் நடுத்தர மக்களை இனி தங்கம் வாங்குவது கனவுதான் என்ற அச்ச நிலைக்கு தள்ளியுள்ளது.
ஏப்ரல் பதினான்காம் தேதி புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படுமா என்ற கேள்விக்குறி மக்களிடையே எழுந்துள்ளது. புதுச்சேரி அரசு மறைமலை அடிகள் சாலையில் உள்ள பேருந்து நிலையத்தை வீடுபடுத்தி நவீன வசதிகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்ட முடிவெடுத்தது. இதனால் பேருந்து நிலையம் புதுச்சேரி கடலூர் சாலையில் ரோடியர் மில் மைதானத்திற்கு தற்காலிகமாக மாற்றம் செய்யப்பட்டது. இதற்கு பல எதிர்ப்புகள் எழுந்த போதிலும் அரசு அதிரடியாக அந்த இடத்தில் பேருந்து சேவையை தொடக்கியது. பேருந்து நிலையம் அமைந்தது முதல் தற்போது வரையிலும் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரி அரசு சார்பில் புதிய பேருந்து நிலைய பணிகள் முடிவடைந்து ஏப்ரல் பதினான்காம் தேதி திறக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் அதுவும் உறுதி செய்யப்படாத நிலையே இதுவரையிலும் உள்ளது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆன நிலையில் அரசு இன்னும் புதிய பேருந்து நிலையத்தை திறக்காமல் இருப்பது பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மழையிலும் வெயிலிலும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் படும் அவஸ்தையை அரசு கருத்தில் கொண்டு உடனடியாக புதிய பேருந்து நிலையத்தை திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர். கணுவாப்பேட்டை திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். புதுவை வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டை மார்க்கெட் வீதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணுவாப்பேட்டை கிராமவாசிகள் செய்திருந்தனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் தொடர்புடைய ஞானசேகரனின் தம்பி புதுச்சேரியில் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுவை மற்றும் வில்லியனூரில் உள்ள அடகு கடைகளில் போலியான நகைகளை அடகு வைத்து பண மோசடி செய்த வழக்கில் ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கடையில் கிடைத்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் அடிப்படையில் மோசடியில் ஈடுபட்டது சென்னையை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் சுரேஷ்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கொட்டிவாக்கத்தை சேர்ந்த பிரசாந்த் என்கிற ரால் மற்றும் ஷேக் இஸ்மாயில் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்கள் மூன்று பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் இருந்து ஒரு கார் மற்றும் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனிடையே போலீசார் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்ட சுரேஷ்குமார் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனின் தம்பி என்பது தெரிய வந்தது.
அவர் நடத்தி வந்த பிரியாணி கடையை மூடியதால் வருமானம் ஏதுமின்றி மோசடியில் ஈடுபட்டதாக அவர் வாக்குமூலம் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இது புதுவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவையில் தர்பூசணி பழத்தின் வியாபாரம் சரிந்துள்ளது. கோடைக்காலம் வந்தாலே பொதுமக்கள் பழச்சாறு கடைகளிலும் தர்பூசணி போன்ற இயற்கைக்கான குளிர்பான பழவகைகளையும் நோக்கி படையெடுப்பது வாடிக்கை. அதிலும் தர்பூசணி பழம் மலிவான விலையில் கிடைப்பதால் அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு வாங்குவார்கள். இதேபோல இந்த ஆண்டும் கோடை காலத்தில் தர்பூசணி வியாபாரம் அமோகமாகத்தான் தொடங்கியது. வியாபாரிகள், விவசாயிகள் போதிய விலை கொடுத்து வாங்கிய பழங்களை லாரிகளில் லோடுகளை ஏற்றி வந்து புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள முக்கிய சந்திப்புகளில் ஆங்காங்கே சாலையோரம் குவித்து வியாபாரம் செய்து வந்தனர். ஆனால் சமீபத்தில் தர்பூசணி தொடர்பாக இணையத்தில் பரவிய சர்ச்சைக்குரிய காணொலிகளை பார்த்து மக்களில் ஐம்பது சதவிகிதத்திற்கும் மேற்பட்டோர் அச்சமடைந்துள்ளனர். இதனால் தர்பூசணி பழங்கள் சாப்பிடுவதை குறைத்து விட்டதாக, முன்பிருந்ததை போல இல்லாமல் வியாபாரம் சற்று டல்லடிப்பதாக வியாபாரிகள் குமுறுகின்றனர். அதாவது தர்பூசணியில் செயற்கையான ரசாயன சாயமும் இனிப்பு சுவைக்காக ஊசிகள் மூலம் செலுத்தி வியாபாரம் செய்யப்படுவதாக வெளியான தகவலை எதிர்த்து தர்பூசணி வியாபாரிகளும் விற்பனையாளர்களும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இதுபோல போலியான தகவல்களை பரப்புவதால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு வெளிநாட்டு குளிர்பானங்களின் விற்பனைக்கு யாரோ மறைமுகமாக துணை போகும் வகையில் இத்தகைய செயல்பாடுகள் அமைந்திருப்பதாக வியாபாரிகள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். புதுவையில் பதவி உயர்வு பெற்ற நூற்றி முப்பத்தி ஆறு தலைமை காவலர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையின் கீழ் புதுவை, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாமில் உள்ள காவல் நிலையங்களில் பணியாற்றிய நூற்றி முப்பத்தி ஆறு சிறப்பு நிலை தலைமை காவலர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தலைமை காவலர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பயிற்சி முடிந்து பழைய காவல் நிலையங்களில் மீண்டும் தலைமை காவலர்கள் பணிக்கு திரும்பிய நிலையில் நேற்று அதிரடியாக அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி ஆயுதப்படையில் பணியாற்றி வந்த தலைமை காவலர் சிவரங்கநாதன் சிசிஆர் பிரிவிற்கும், சங்கர் கோரிமேடு காவல் நிலையத்திற்கும், முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரியும் செல்வகுமார் பெரியகடை காவல் நிலையத்திற்கும், சத்யராஜ் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல தலைமை காவலர்கள் சுரேஷ்குமார், ரவி, ராஜசேகர், உஷா, ஞானம், ஜெயமூர்த்தி, சசிதரன் உட்பட மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஆறு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக காவல் கண்காணிப்பாளர் சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். எம்ஐடி கல்லூரி சாதனை பாராட்டு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை கலித்தீர்த்தால் குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் சாதனை பாராட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
சென்னை டாடா கன்சல்டிங் சர்வீசஸ் மனிதவளத்துறை பொது மேலாளர் சிவசங்கரி யோகேஷ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டி கௌரவித்தார். மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமாகிய தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி தலைவர் தனசேகரன் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் வேலை வாய்ப்புகளை பெற்ற மாணவர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். எந்த துறை அல்லது பதவி எதுவாக இருப்பினும் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அவர் ஊக்குவித்தார். பொருளாளர் ராஜராஜன் பாராட்டு உரையில் ஒருவரது தொழில்முறை பயணத்தில் தொடர்ச்சியான கற்றலின் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தினார். தலைமை விருந்தினர் ஸ்ரீமதி சிவசங்கரி உரையாற்றுகையில் புகழ்பெற்ற நிறுவனங்களின் வேலைவாய்ப்புகளை பெற்ற மாணவர்களின் சாதனைகளை பாராட்டினார். மேலும் ஊக்கமளிக்கும் வகையில் உரையாற்றினார். இந்த கல்வியாண்டில் நடைபெற்ற ஐம்பத்தாறு நிறுவன வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் ஐநூற்றி ஐந்து மாணவ மாணவியர் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு பணி நியமன ஆணையை பெற்றுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்புத்துறை டீன் ஜெயக்குமார் வேலைவாய்ப்பு மையத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆண்டறிக்கையை வாசித்தார். மேலாண்மை துறை பேராசிரியர் வைத்தீஸ்வரன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியில் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். வலம்புரி விநாயகர் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டார். புதுவை உழவர்கரை தொகுதி விவேகானந்தர் நகர் மூன்றாவது வீதியில் உள்ள வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ வெள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. காலை ஏழு மணி அளவில் பெண் அழைப்பு நடத்தப்பட்டு தொடர்ந்து மாலை மாற்றுதல் மற்றும் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடியாரின் உத்தரவின்படி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக கட்சி அலுவலகம் எதிரில் பொதுமக்களின் நலனுக்காக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டிருந்த இந்த நீர்மோர் பந்தலை சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். பொதுமக்களுக்கு மோர், நுங்கு, இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, கிருணி உள்ளிட்ட பழங்களை அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை செயலாளருமான பாஸ்கர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விநாயகம்பட்டு காலனியில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு காலனியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினைந்து லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் வாய்க்காலை மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காட்டேரிக்குப்பத்தில் டீக்வுட் டிராவல்ஸ் கிளையை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். புதுவை காட்டேரிக்குப்பத்தில் டீக்வுட் டிராவல்ஸின் புதிய கிளை டீக்வுட் ஹாலிடேஸை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். டிராவல்ஸ் உரிமையாளர் ஜெயராஜ் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்புரையாற்றினார். திறப்பு விழாவில் சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், பாஜக சிறப்பு அழைப்பாளர் முத்தழகன், அன்னை ராணி கான்வென்ட் முதல்வர் சண்முகம், மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், சிவக்குமார், ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவை முன்னிட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் ஹனிமூன் பேக்கேஜ் புக் செய்யும் புதுமண தம்பதியினருக்கு ஐம்பது சதவிகித சேவை கட்டணத்தில் சலுகை தருவதாக தெரிவித்துள்ளனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்று எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் சுட்டெரிக்கும் வெயில், மாலையில் திடீரென்று மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. எழுபதாயிரத்தை தாண்டிய தங்கத்தின் விலை, மக்கள் அதிர்ச்சி. பதினான்காம் தேதி புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படுமா? மக்கள் எதிர்பார்ப்பு.
கணுவாப்பேட்டை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா. திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.